விடுதலை சிறுத்தைகள் சேர்ந்த அந்த கட்சியை சேர்ந்த வன்னியரசு சொல்றாங்களே, நீங்க பாஜகவின் கைக்கூலி. யோ, நீயே திமுக கைக்கூலியா? நீ திமுக கைக்கூலி. என்ன தெரியுமா பிரச்சனை? சீமான் வந்து வேல் எடுத்துறாரு. இங்க வா, தனிப்பட்ட அம்பேத்கருக்கு மதம் சார்ந்தோ கடவுள் சார்ந்தோ எந்த நம்பிக்கையும் கிடையாது, எந்த நம்பிக்கையும் கிடையாது. ஆனா அவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு இயக்கத்தை கட்டணும், அவர்களுக்கான ஒரு வாழ்க்கையை ஒரு வாழ்வியலை கட்டணும்னு முடிவு பண்றார். அப்ப கடைசி தருவாயில் 1956 தான் புத்த மதத்தை தழுவுறார். அது காரணம் என்ன தெரியுமா? தனிப்பட்ட அம்பேத்கருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா என்பது கேள்வி அல்ல. ஆனால் ஒரு இனத்தின் தலைவனாக, ஒரு இனக்கூட்டத்தின் தலைவனாக இருக்கக்கூடிய அம்பேத்கருக்கு ஒரு மதம் தேவைப்பட்டது, ஒரு பண்பாடு தேவைப்பட்டது, ஒரு பண்பாட்டு புரட்சியை நடத்த வேண்டிய கால கட்டாயம் இருந்தது. அதனால் தான் அம்பேத்கர் கடைசி காலகட்டத்தில் 1956 புத்த மதத்தை தழுவினார். அது எப்படி சரியோ அதே போல ஒடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்டு உரிமைகள் ஏதுமற்ற ஏதிகளாக இருக்கக்கூடிய இந்த தமிழர்களுக்கு அரசியல் புரட்சி வேண்டுமென்றால் முதலில் அவர்கள் பண்பாட்டில் தெளிவு வர வேண்டும். அப்படிப்பட்ட பண்பாடுதான் எங்களுடைய இனத்தின் மூத்தவன் முருகனுடைய வேலை எங்களின் பண்பாட்டின் மீட்சியாக நாங்கள் வச்சிருக்கோம். அதைத்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்கிறார். அம்பேத்கர் செய்தது சரினா அண்ணன் சீமான் செய்வதும் சரிதானே? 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 அம்பேத்கர் சொல்லியிருக்காரு அக்ரிகல்ச்சரை நேஷனலைசேஷன் பண்ணணும், ஸ்டேட் அரசாங்கம் விவசாயம் பண்ணணும் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. நீங்க என்ன சொல்லியிருக்கிறீங்க? அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? There is no difference between Congress and Hindu Mahasabha. என்ன தெரியுமா? The latter is crude in its utterances and cruel in its action, but the Congress is polite and political அப்படின்னு. இந்து மகாசபானா பிஜேபியோட தாத்தா கட்சி, தாத்தா கட்சி. பிஜேபிக்கும் காங்கிரஸ்க்கு எந்த வேற்றுமையும் கிடையாதுயா. பிஜேபி வந்து ஹிந்துத்துவ கருத்துக்களை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லும், ரொம்ப கொடூரமா சொல்லும். ஆனா காங்கிரஸ் வந்து ரொம்ப சாஃப்டா பேசும், பொலைட்டா பேசும், அரசியலா பேசும் அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. காங்கிரஸோட சேருவது தற்கொலைக்கு சமம் என்று அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு. நீ யாரு கூட இப்ப கூட்டணி வச்சிருக்க? யாரு கூட கூட்டணி வச்சிருக்கிற? காங்கிரஸோட கூட்டணி வச்சுட்டு காங்கிரஸை எதிர்க்கணும் என்று பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியை பார்த்து பிஜேபியின் கைக்கூலின்னு சொல்றீங்க. நீதான் ஆகச்சிறந்த கைக்கூலி, ஆகச்சிறந்த கைக்கூலி. 20 விழுக்காடு மக்களுடைய வாக்குகளை கால் நூற்றாண்டாக அவர்களுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய இந்த இயக்கம், இந்த இயக்கம் இந்த மக்களுக்கான இயக்கமா இல்ல பஞ்சமி நில மீட்பு பைந்தமிழரின் விடுதலை என்று பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த மக்களுக்கான விடுதலை பேசுகிறதா என்று மக்களாகிய நீங்கள் தீர்மானிங்க, தீர்மானிங்க. யாரு பேசுறா? 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலத்தை மீட்க வேண்டும் என்று இவர்கள் பேசுவார்களா? பேச முடியுமா? ஸ்டாலின் கோச்சுக்குவாரு, ஸ்டாலின் கோச்சுக்குவாரு. இதுல இருந்து மீண்டு வரணும்னு நினைக்கிறோம், வரணும். ஆதி தமிழர் விடுதலை இல்லாத மீதி தமிழர் விடுதலை இல்லை என்று சொன்னது யாரு? சொன்னது யாரு? அவன் பாஜக கைகூலி. நாம் தமிழர் கட்சிக்காரங்களா பாஜக கைகூலி. ஆதி தமிழருடைய விடுதலை எல்லாம் அண்ணா அறிவாலயத்தில் அடகு வைக்கக்கூடிய நீங்க யாரு? நீங்க யாரு? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? பதில் இருக்கா? பதில் இல்ல, பேச மாட்டாங்க. இப்ப நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, திமுக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கு, திமுக இருக்கக்கூடிய எம்பிக்கு, திமுகவை சேர்ந்த அண்ணா அறிவாலயத்திலிருந்து சம்பளம் போதா? இல்ல தமிழ்நாட்டு மக்களாகிய நாங்க உழைச்சி உண்மையும் நேர்மையுமாக அரசாங்கத்துக்கு கட்டக்கூடிய வரி பணத்துல உங்களுக்கு சம்பளம் போதா? மக்களுடைய சம்பளத்திலிருந்து, மக்களுடைய வரி பணத்திலிருந்து சம்பளம் வாங்கக்கூடிய திமுக அதிமுக ஒரு தனிப்பெரும் அறக்கட்டளைக்கு, திராவிடர் கழகத்துக்கு எப்படி காசு கொடுக்கலாம்? எப்படி காசு கொடுக்கலாம்? திராவிடர் கழகம் பெரியார் ஆரம்பிச்சுன்னு சொல்லுவான். பெரியார், இது பெரியாரின் மண், இது பெரியாரின் பூமி, பெரியார் மண் தமிழ்நாடு, அண்ணாவின் பூமி தமிழ்நாடு என்று சொல்வார்கள். தமிழர்களை படிக்க வச்சதே பெரியார் என்று சொல்வான். அந்த பெரியார் கடைசி காலகட்டத்தில் 72 வயசுல தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் பாதுகாப்பாக வைத்துக் கொண்டிருக்கணும். யாரு யாரு கொடுக்க கூடாதுன்னு சொந்த சகோதர மகன் EVK Ilangovan இருக்காருல்ல, அவருடைய அப்பா EVK சம்பத்துக்கு கொண்டு போயிடக்கூடாது, கொடுத்துடக்கூடாது என்று பயந்து கொண்டு 72 வயசுல ரெண்டாவது திருமணம் பண்றாரு 27 வயது பெண்மணியை. அவ்வளவு பெரிய மகா கஞ்சம் இந்த ஈவே ராமசாமி என்று சொல்லப்படக்கூடிய பெரியார். அவருடைய சொத்து மதிப்பு என்ன தெரியுமா? இப்போ அவருடைய சொத்து மதிப்பு 1,00,000 கோடி. தமிழர்களை படிக்க வைத்தது நான் தான் என்று சொல்லக்கூடிய பெரியாருடைய சொத்து மதிப்பு 1,00,000 கோடி. 1,00,000 கோடி ரூபாய். என்ன சாராய கடை நடத்துறாரா? இல்ல இல்ல திமுக காரங்க மாதிரி கஞ்சா வித்து, போதைப் பொருள் வித்து, மெத்து வித்து 1,00,000 கோடி சம்பாதிச்சாரா? இல்ல, அதை விட பெரிய வருமானம் வரக்கூடிய தொழில் என்ன தெரியுமா? கல்வி நிறுவனங்களை நடத்துறாரு. பெரியார் மணியம்மை மெட்ரிகுலேஷன் பள்ளி, பெரியார் மணியம்மை மேல்நிலை பள்ளி, Periyar Maniammai college of arts and science, Periyar Maniammai university, Periyar Maniammai engineering college என்று 46 கல்வி நிறுவனங்களை நடத்தி 1,00,000 கோடி சொத்து வச்சிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்திற்கு தமிழ்நாட்டின் வரிப்பணத்திலிருந்து சம்பளம் வாங்கக்கூடிய எம்எல்ஏக்களுடைய பணம் எதற்கு? எதற்கு? எம்எல்ஏக்களுடைய ஒரு மாத சம்பளத்தை புயல் அடிபட்டவங்களுக்கு, வெள்ளத்துல பாதிச்சவங்களுக்கு, வறட்சியால பாதிக்கப்பட்ட ஏழை விவசாயிகளுக்கு கொடுக்கலாம் இல்லையா? ஏழை விவசாயிகளுக்கு கொடுக்கலாம்ல? கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா? அவன் 1,00,000 கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கான் பெரியாரு. அவனுடைய ஒரு நிறுவனம் பெரியார் உலகம். அதுக்கு எதுக்கு திமுகவினுடைய எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் உங்க ஒரு மாத சம்பளத்தை கொடுக்குறீங்கன்ற கேள்வி. தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து வேற ஒரு அரசியல் கட்சி இதை பத்தி பேசவே மாட்டாங்க, பேசவே மாட்டாங்க. நாங்க கொடுத்திருக்கிறோம். அரசு ஊழியர்கள் ஒரு மாசம் சம்பளம் கொடுப்பாங்க. எதுக்கு? ஒரிசால வெள்ளம் வந்தா, குஜராத்ல பூகம்பம் வந்தா, கஜா புயல்ல திமுகவினுடைய பங்கு என்ன? ஒக்கி புயல்ல கன்னியாகுமரியில செத்து மிதந்தாங்க மீனவர்கள், என்ன பங்களிப்பு? பங்களிப்பு என்ன? அவனுக்கு காசு இல்லையா? 1,00,000 கோடி, 1,00,000 கோடி சொத்து சேர்த்திருக்கக்கூடிய பெரியாருக்கு, அந்த அறக்கட்டளைக்கு, திராவிடர் கழக அறக்கட்டளைக்கு பெரியார் உலகம் கட்டுவதற்கு 1.5 கோடி தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை எடுத்து ஊரா வீட்டு நெய்யை என் பொண்டாட்டி கையை என்று சொல்லி தமிழர்களுடைய வரி பணத்தை எடுத்து கொடுக்கிறான் அப்படின்னா இவனை நம்பலாமா? இந்த திமுகவை நம்பலாமா? இந்த மு க ஸ்டாலின் அவர்கள் நம்பலாமா? நம்பலாமா? யாரு பணம்? யாரு உழைச்ச காசு? யாரு உழைச்ச காசு? நீங்க சொல்லுங்க. ஒரு எம்எல்ஏக்கு மாசம் மாசம் 1,05,000 ஓவா சம்பளம். அது திமுக எம்எல்ஏ உடைய அதிகபட்ச உழைப்பு தெரியுமா சட்டமன்றத்துல? மு க ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின். இதுதான் திமுக எம்எல்ஏ உச்சபட்ச உழைப்பு. திமுகவா இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், எல்லா கட்சியிலும் எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். ஆனா ஒரு எம்எல்ஏ கூட எனக்கு ஒரு ஆண்டுக்கு 3 கோடி ரூபாய் தொகுதி மேம்பாட்டு நிதி வருதுன்னு ஒருத்தரும் சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான். காரணம் என்ன? எம்எல்ஏக்கு எப்படி காசு வருது? சாதாரண வாக்கு வாங்கும் போது இங்க இருக்கக்கூடிய நம்ம அம்மாமார்களுடைய சேலையை துவச்சிக்கிட்டு இருந்த எம்எல்ஏ ஒரு வருஷத்துல எப்படி இன்னோவா கார்ல போறாருங்கன்ற டெக்னிக்கு சாதாரண மக்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால ஒரு எம்எல்ஏக்கு 3 கோடி ரூபாய் எம்எல்ஏ தொகுதி மேம்பாட்டு நிதி வருதுங்கிறத யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு தமிழன் படை நடத்திருக்கிறாங்க, வரலாற்றுல பெரும் எழுச்சியா இருக்கு. கேட்கிறானே அவருக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு. கருணாநிதிக்கு தமிழ்நாட்டுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? கருணாநிதி சொல்ற, நான் சொன்ன நம்ப மாட்டீங்க, அலங்காநல்லூர்ல மதுரை பக்கம் ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு பேரு கலைஞர் கருணாநிதி ஜல்லிக்கட்டு மைதானம். ஏய், உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? ஜல்லிக்கட்டுக்கு கருணாநிதி பரம்பரைக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கா? ஒரு தொடர்பு. கருணாநிதியோட கருணாநிதி பரம்பரைக்கு ஜல்லிக்கட்டோட ஏதாவது தொடர்பு இருக்கா? ஒண்ணும் கிடையாது. அப்புறம் எதுக்கு அவர் மைதானத்துக்கு பேரு கலைஞர் கருணாநிதி ஜல்லிக்கட்டு மைதானம் பேர் வைக்கிறீங்க? என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? இவங்க சொல்லுவாங்க பெரியார் தான் எல்லாம் என்று சொல்வார்கள். பெரியாருக்கு அடுத்து தான் தமிழர்கள் விழித்தார்கள், தமிழர்கள் முன்னேறினார்கள் என்று சொல்வாங்க. நாம அதை உடைக்கிறோம், நாம அதை உடைக்கிறோம். இவன் சொல்லுவான், நாம் தமிழர் கட்சி திமுக கூட்டணிக்கு வரமாட்டேங்க, அதிமுக கூட்டணி வரமாட்டேங்கன்னா சங்கின்றான், சங்கின்றான். 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த விகடன் பதிப்பகம் அவன் சொல்றான் சங்கி. எங்க அண்ணனுக்கு ஆரஞ்சு கலர் காவி கலர் சட்டை போட்டு விட்டாங்க. இப்ப நாம ஒண்ணு பண்றோம். இவங்க பேசுறாங்களே தந்தை பெரியார், தந்தை பெரியாரு 6/3/1962 ஆண்டு விடுதலையில அவர் கைப்பட ஒரு தலையங்கம் எழுதியிருக்கிறார். என்ன தெரியுமா எழுதியிருக்கிறாரு? 100க்கு 6 வீதம் உள்ள முஸ்லிம்கள் ஒரு கூலி உடல் உழைப்பும் செய்யாமல் அவர்கள் பெண்கள் தம் கண்ணுக்கே படக்கூடாது என்ற நிலையிலும் பிச்சை எடுப்பவன் வீட்டு பெண்கள் உட்பட கோஷா முறையில் உழைப்பில்லாமல் வாழும் முறையை இந்த நாட்டில் அனுபவிக்கிறார்கள். அதே நேரத்தில் நம் ஆண்களும் பெண்களும் அவர்கள் வீட்டு வேலைக்காரர்கள் வேலைக்காரிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். அடுத்து என்ன சொல்றாரு? இது அவரவர்கள் மத தர்மம் மத ஆச்சாரம் என்றால் யார் நாட்டில் யார் மத்தியில் யாருடைய மத தர்மம் யாரை இந்த நிலையில் இழிவுபடுத்துவது என்று சிந்தித்தால் தமிழனின் சுதந்திரம் சுயமரியாதை அளவு விளங்கும். இப்ப சொல்லு, இப்ப சொல்லு, இஸ்லாமியர்களை இந்த மண்ணுக்கு சம்பந்தமே இல்லாம அவரே கைப்பட ஒரு தலையங்கம் எழுதியிருக்கிறாரே, பெரியார் யாரு? ஈவே ராமசாமியே கருப்பு சங்கிதான், கருப்பு சங்கிதான், கருப்பு சங்கிதான். இதுக்கு பதில் இருக்கா? பதில் இருக்கா? இவங்க கிட்ட என்ன கேள்வி கேட்டாலும் பதிலே வராது. ஒரு மாசத்துக்கு முன்னாடி பேசணும், ராமசாமி ஆரம்பிச்சு திராவிட கழகத்தினுடைய அறக்கட்டளைக்கு 1 லட்சம் கோடி எப்படி சொத்து வந்துச்சு? எப்படி சொத்து வந்துச்சு? சாதாரண அரசு ஜிசிடில, கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜில ஒரு படிப்பு 10,000 ரூபாய்க்கு இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சிருக்காங்க. ஆனா இந்த பெரியார் மணியம்மை காலேஜ்ல, இந்த கி வீரமணி நடத்தக்கூடிய இந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல ஒரு படிப்பு 80,000ல இருந்து 6 லட்ச ரூபாய், 6 லட்ச ரூபாய் கல்வி கட்டணம் கொள்ளை அடிக்கிற கல்வி நிறுவனமயப்படுத்துற. நாங்க சொல்றோம், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்துச்சு, எங்களுடைய மொத வேலை இந்த திராவிடர் கழக அறக்கட்டளையை தமிழ்நாடு மக்களுக்கான அரசுடைமையாக நாங்க மாத்துவோம், மாத்துவோம். உனக்கு எதுக்கா 1 லட்சம் கோடி பணம்? தமிழர் தந்தைன்னு சொல்றீல, தந்தை செத்து போனா சொத்தெல்லாம் மக்களுக்கு எழுதி வை, அதான தார்மீகம், அதான மனசாட்சி உள்ளவன் செய்யறது, அதை செய்யுங்கிறோம். இப்ப நம்ம இப்ப இந்த கேள்வி கேட்டிருக்கோம்ல, ஈவே ராமசாமி கருப்பு சங்கியான்னு கேட்கிறோம்ல, இத மாதிரி யாரு தெரியுமா அந்த காலகட்டத்தில் எழுதினது? RSS தலைவர் MS Golwalkar இருக்கார்ல, அவர் இப்படி எழுதினார். அவருடைய புத்தகம் இருக்கு, மீ ஆர் our nation defined சொல்லி ஒரு புத்தகத்துல எழுதியிருக்கிறார். இஸ்லாமியர்கள் இந்துஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்நிய இனங்கள் எல்லாம் இந்து மதத்தை தங்கள் மதமா ஏத்துக்கணும், இந்துக்களுடைய கொள்கைகளை, இந்துத்துவ கொள்கைகளை பெருமையாக நினைச்சுக்கணும். கோல்வால்கர் எழுதினது. அவர் சொல்றாரு, அவர் என்ன சொல்றாரு தெரியுமா கோல்வால்கர்? இந்துக்கள் அல்லாதவர்களுக்கு இந்த நாட்டில் குடியுரிமையே கிடையாது, நீங்கள் குடியுரிமையை கூட எதிர்பார்க்க கூடாது என்று RSS தலைவர் MS Golwalkar எழுதியதை ஈவே ராமசாமி இஸ்லாமியர்கள் 13 விழுக்காடு தமிழ்நாட்டு இஸ்லாமியர்கள் தொடர்ச்சியாக வாக்களிக்கக்கூடிய இந்த உதய சூரியத்தினுடைய சின்னத்தை சார்ந்த இந்த யாரு ஈவே ராமசாமி அவர்கள் எழுதியிருக்கிறார். நான் பெரியாரின் பேரன் என்பதில் பெருமை கொள்கின்றேன் சொன்னது யாரு? ஸ்டாலின். பெரியார் இப்படி எழுதியிருக்கிறாரு. ஸ்டாலின் அவருடைய பதில் என்ன? பதில் என்ன? இது கூட பரவாயில்ல. அடுத்து எழுதியிருக்காரு, நமது நாட்டில் மைனாரிட்டிகள் உரிமை, அவர்களது சமய கலாச்சாரம் பண்பு என்பதற்காக பல காரியங்களில் நாம் நம் சுயமரியாதையை விட்டு கொடுத்து வந்த காரணமே இந்த நாட்டில் மைனாரிட்டிகளால் பெரும் கேடும் துரோகமும் அடைய வேண்டியவர்கள் ஆகிவிட்டோம். மைனாரிட்டிகள், இஸ்லாமியர்கள் மைனாரிட்டிகள். நாங்க சொல்றோம், இஸ்லாம் என்கின்ற மதம் அரேபியாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட மதம் தான். ஆனால் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஆதி தமிழ் குடிகள், ஆதி தமிழ் குடிகள் என்று நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்க சொல்றோம். யாரு சங்கி? யாரு சங்கி? பதில் சொல்லு, பதில் சொல்லு. சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. காரணம் என்ன தெரியுமா? மு.க. ஸ்டாலின் அவர்களால சொல்ல முடியாது. என்ன சொல்ல முடியாது? தேர்தல்ல தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல கூட சொல்ல முடியாது. என்ன சொல்ல முடியாது? கருணாநிதியின் ஆட்சியை நான் தமிழர்களுக்கு கொடுப்பேன் என்றதை மட்டும் மு.க. ஸ்டாலின் அவர்களால சொல்ல முடியாது. ஏன்? கருணாநிதியின் ஆட்சி அவ்வளவு கொடூரமான ஆட்சி என்பது எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அதுதான் காரணம். அதான் சொல்லவே மாட்டாங்க. நாம என்ன சொல்றோம்? நாங்க வந்த விவசாயத்தை அரசு பணியாக மாற்றுவோம், விவசாயத்தை அரசு பணியாக மாற்றுவோம். அது எப்படிங்க மாத்த முடியும்? விவசாயத்துல அரசு பணியாக மாற்றினா என்னங்க ஆகிறது கேட்பாங்க. அதுக்கு தான் நாம என்ன பண்றோம், அவன் பொருள் எடுத்து அவன் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணா அவர்கள் பேசினாங்க. உங்களுக்கு தெரியும்ல, அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் ஒரு காலகட்டத்தில் வந்து எங்க போறாரு அப்படின்னா வந்து ஜப்பான் போறாரு, இங்க இருக்கக்கூடிய அமெரிக்கா போறாரு, அமெரிக்கால போய் வந்து உரையாற்றாப்ல, இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து செய்யறாப்ல. அப்ப அவர் செய்யும் போது ஜப்பான்ல வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடக்குது, ஜப்பான்ல வந்து மக்கள்லாம் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து எப்படி நடத்துறாங்க அப்படின்லாம் அவர் வந்து நிறைய கத்துக்கிட்டாப்ல. அப்படிலாம் கத்துக்கிட்டு இருக்கும்போது ஜப்பான் பயணத்தை முடிச்சுட்டு அவர் வந்து அமெரிக்கா போறாப்ல. அமெரிக்கா போகும்போது மக்கள் கிட்ட வந்து அங்க இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் கிட்ட, பத்திரிகையாளர்கள் கிட்ட வந்து அவர் வந்து உரையாற்றாப்ல. அவர் வந்து நிறைய கேள்வி கேட்கிறாப்ல. அந்த பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்கிறாப்ல. என்ன கேள்வி கேட்கிறாப்ல? அறிஞர் அண்ணா, நீங்க வந்து இங்க தமிழ்நாட்டுக்கு ஜப்பான் பயணத்துல இருந்து அமெரிக்கா பயணத்துல இருந்து என்ன கொண்டு போறீங்க, மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க, உங்க மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அதுக்கு என்ன சொல்றாருங்கிறத நீங்களே ஒரு நிமிடம் தான் ஒதுக்கி கேளுங்க.
We can make our educated young man take to agriculture. Because now if you ask our educated young man to go to the field and plow, they feel somewhat diffident to take to this bullock plowing. But if they are offered this power tiller and if they are told that agriculture has been mechanized, more people will get interest in agriculture. And I told the American audience also that as far as agriculture is concerned, Japan is to be our model for a long number of years to come. But of course, when we get many industrial potentiality and we have got alternative employment for our people, and when we progressively reduce the percentage of people dependent on our agriculture, then we can mechanize.
என்ன சொல்றாரு தெரியுமா? நான் ஊருக்கு போன உடனே எஜுகேட்டட் மென்ன, படித்தவர்களை விவசாயத்தில் ஈடுபடுத்துவேன். எப்ப சொல்லிருக்காரு? 1968 செப்டம்பர் மாதம் அமெரிக்கால வச்சு திமுகவின் முன்னாள் தலைவர் ஐயா கருணாநிதி, தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரை சொல்லியிருக்கிறார். என்ன சொல்றேன், என்ன சொல்றாப்ல? எஜுகேட்டட் மென்ன அக்ரிகல்ச்சர்ல ஈடுபடுத்துவேன். இப்ப எஜுகேட்டட் மென்ன ஏற்கலப்பையை பிடிச்சி உழுன்னு சொன்னா உழமாட்டாங்க. அதனால ஜப்பான்ல இருக்கக்கூடிய பவர் டில்லரை இறக்குமதி செஞ்சு அதன் அடிப்படையில அதை நான் எஜுகேட்டட் மென்னுக்கு கொடுத்து அவர்களை நான் விவசாயத்தில் ஈடுபடுத்துவேன் என்று சொல்லி, படித்தவர்களை விவசாயத்தில் ஈடுபடுத்துவேன் என்று சொன்னது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டுமல்ல, 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி திமுகவின் தலைவராக இருந்த, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த அறிஞர் அண்ணா சொன்ன விஷயத்தை தான் நாங்களும் இப்ப சொல்றோம். விவசாயம் பார்க்க சொல்றார் சீமான், பிற்போக்குத்தனம் பேசுகிறார். இது என்ன, இது என்ன, இது என்ன, இது என்ன அண்ணாதுரை பேசுனது? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி அனுப்பிச்சேன். எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு? டேய், இவனுங்களுக்கு பிரச்சனை நம்ம பேசுறதுல இல்லடா, இந்த விஷயங்கள் எல்லாம் நாம சொல்றோம் பாரு, நாம தான் இந்த திமுக காரனுக்கு பிரச்சனை. எங்கேயோ தண்ணியில்லா காடு, அந்த காட்டுல இளையாங்குடியிலிருந்து அரணையூர்ல இருந்து ஒருத்த வந்து திராவிடம் இந்த தமிழ்நாட்டுல வச்சிருக்கக்கூடிய சாம்ராஜ்ய கோட்டையை சுக்கு சுக்கா ஆக்குவான் என்று சொல்லி அண்ணாவும் நினைச்சிருக்க மாட்டார், ராமசாமியும் நினைச்சிருக்க மாட்டார், கருணாநிதியும் நினைச்சிருக்க மாட்டாரு. ஆனால் பாவம், இந்த ஸ்டாலினை காப்பாற்றுவதற்கு இவர்கள் மூவர்ல ஒருத்தர் கூட இல்லை. இவர்கள் வீழ போவது நிச்சயம், நிச்சயம். 50 ஆண்டுகளாக ஏமாத்திட்டு இருக்கான். 50 ஆண்டுகளாக, 50 ஆண்டுகளாக. 26 தேர்தல் உண்மையிலே தமிழர்களுக்கான தேர்தல் தான். தமிழ்நாடு தமிழர்களுக்கா? இல்லை, தமிழர் அல்லாத இந்த திமுக அதிமுகவினருக்கா என்பதற்கான தேர்தல் தான் 2026 தேர்தல்.